Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் தங்க நாணயம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். தங்க நாணயங்களை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் மிகுதியான செல்வ வளம், வெற்றி மற்றும் வாழ்வின் மகிழ்ச்சி பற்றி உணர்த்துகிறது. உங்களுடைய விடாமுயற்சி மற்றும் புத்திசாலித்தனமான முடிவுகளால் வெகுமதிகள் கிடைக்கவிருப்பதையும், உங்கள் வெற்றியை அதிகரிக்க உங்கள் வழியில் வரும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளவும் வலியுறுத்துகின்றது. வாழ்வின் ஆழமான அர்த்தத்தை தேட ஆன்மீக ஞானம் கிடைத்து பக்தி நெறியில் தனிப்பட்ட வளர்ச்சி காண்பீர்கள். அதேபோல் எதிர்மறையாக உங்கள் பொருள் சார்ந்த உடைமைகளில் அதிகம் கவனம் செலுத்தவும், எதிலும் பேராசைப்படாமல் சுயநலத்துடன் இருக்காமல் இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் தங்க நாணயங்களை கண்டறிவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் எதிர்பாராத ஆதாயங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அல்லது அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் தேடி வரவிருப்பதையும், அந்த அதிர்ஷ்டத்தின் தாக்கத்தால் பொருள் செல்வம் அதிகரிக்கவிருப்பதையும், அத்துடன் புதிய வாய்ப்புகள், வெற்றி மற்றும் பரம்பரை சொத்துக்கள் கிடைக்கலாம் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஒரு தங்க நாணயத்தை இழந்துவிட்டது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரும் நல்ல வாய்ப்புகளை தேவையில்லை என தட்டி கழிக்கிறீர்கள். உங்கள் சொந்த திறனை குறைத்து மதிப்பிட்டு தன்னம்பிக்கை இல்லாமல் பயப்படுகிறீர்கள். உங்கள் பணத்தை செலவு செய்யும் விஷயத்தில் பொறுப்புடன் செயல்பட்டு கவனமாக இருக்கவும் கனவு வலியுறுத்துகின்றது. தங்க நாணயத்தை பரிசாக பெறுவது போல் கனவில் கண்டால் உங்கள் முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கவிருப்பதையும், உங்கள் உதவிகளுக்கு பிறர் நன்றி தெரிவித்து பாராட்டுவார்கள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பிற்கு நல்ல ஆதாயம் கிடைக்கவிருப்பதையும், உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. தங்க நாணயங்கள் வானத்திலிருந்து விழுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தால் நல்ல வாய்ப்புகள் மூலம் மிகுந்த செல்வ வளத்தை பெறவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் நாணயங்களை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.